இவ்ளோ பட்டும் மேகா திருந்தலன்னா நாம என்னமா பண்றது? கடவுள் தான் அவளுக்கு நல்ல புத்தி கொடுக்கணும்.
அத்தை, ஒரு சின்ன வேலை, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன். செல்லம்மா, போயிட்டு வரேன், பாய்.
சார், டிஃபன் ரெடியா இருக்கு, வந்து சாப்பிட்டுட்டு போங்க.
ஆமாப்பா,
ஐயோ செல்லம்மா, அதெல்லாம் டைம் ஆயிடும், நான் போயிட்டு வந்து வேணா சாப்பிட்றேன்.
எவ்ளோ நேரம் ஆயிட போகுது, வந்து சாப்பிட்டுட்டு போங்க சார். உட்காருங்க.
உட்காருப்பா.
ஏன் சார், நேத்து மேகாவை பார்ல இருந்து கூட்டிட்டு வர மகேஷை தானே அனுப்புறேன்னு சொன்னீங்க?
ஆமா.
ஆனா நீங்க போயிருக்கீங்க.
செல்லம்மா, நான் மகேஷ்க்கு கால் பண்ணி பார்த்தேன், அவன் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்தது. அதுக்கு மேலே அவனுக்கு ட்ரை பண்ணி பிரயோஜனம் இல்லைங்கிறதுனால நானே போயிட்டு வந்துட்டேன்.
நீங்க போனது, மேகாவை கூட்டிட்டு வந்தது எதையும் நான் குறையா சொல்லல. ஆனா என்ன இருந்தாலும் மேகா ஒரு பொண்ணு, அவளை நீங்க போய் தனியா கூட்டிட்டு வந்தது எனக்கு என்னவோ சரியா படல. நீங்க என்னையும் கூட்டிட்டு போயிருக்கலாம்ல, தனியா ஏன் சார் போனீங்க?
ஏன் செல்லம்மா, அந்த மாதிரி இடத்துக்கு உன்னை எப்படி கூட்டிட்டு போறது? மேகா தான் பொறுப்பு இல்லாம அப்படி ஒரு இடத்துல குடிச்சிட்டு கிடக்குறானா, உன்னை போய் அங்கெல்லாம் கூட்டிட்டு போக முடியுமா?
அத்தை, கரெக்டாக சொன்னீங்க. மேகாவை நான் கூட்டிட்டு வந்ததுனால செல்லம்மாவுக்கு பொசசிவ்னஸ் வந்துருச்சு பார்த்தீங்களா?
ம்.
இல்லை செல்லம்மா?
ஒரு மண்ணாங்கட்டியும் இல்ல. என்ன இருந்தாலும் மேகா ஒரு பொண்ணு, அவளுக்கு நான் உதவி பண்ற மாதிரி உங்களால உதவி பண்ண முடியாதுல்ல, அதத்தான் சொன்னேன்.
ம்.
மத்தபடியெல்லாம் எதுவுமே இல்ல.
அத்தை, செல்லம்மாவுக்கு என் மேலே பொசசிவ்னஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆமாமா ஆமா, நீ மேகாவ தனியா போய் கூட்டிட்டு வந்தது செல்லம்மாவுக்கு சுத்தமா பிடிக்கல.
ஆமா அத்தை. ஏ செல்லம்மா, போதும் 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 செல்லம்மா.
இந்தாங்க, சாப்பிடுங்க.